அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserialreview for Gowri Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை காளான் மந்திரவாதியை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமான்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ வந்து பண்ணிட்டு இருக்கிற துர்கா சீரியல் உள்ள சீரியலுக்குள்ளே இருக்கிற துர்கா சீரியலில் என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா வீணாவை வச்சு டெஸ்ட் பண்ணுறதுக்காக வீணாவை கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளோட வீணா மனசுக்குள்ளே இவன் நம்மளை கூப்பிட்டாவே ஏழரை கூப்பிட்ட மாதிரி, எதுக்கு நம்மளை எதாவது வச்சு செய்வாளே போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகலாமா போகக்கூடாதுன்னு பல யோசனையில் இருந்தாங்க. அப்படி பார்த்தாலும் நம்மளோட துர்கா வீணாக்கா வீணாக்கான்னு கூப்பிட்டு ஒரு வழியாக வர வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் தெரிஞ்சுது துர்கா சீரியலை பற்றி கேட்டுட்டு வீணா கிட்ட கேட்டிருந்தும் போது நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் அந்த நேரம் பார்த்து வந்து, நீ என்ன சீரியலை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிற, எப்போ பார்த்தாலும் இந்த சிலை கடத்தல் விஷயத்தையும் சீரியலையும் முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு பேசிகிட்டு இருக்கிற துர்கா, நீ கேஸை திசை திருப்பி விடாதன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போவும் ரொம்பவும் கோபமாகவும் நம்மளோட ஆவுடையப்பன் கூடவே ஜனாவும் சேர்ந்து மொத்த குடும்பமும் துர்கா மேலே திட்டி தீர்த்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட துர்கா அதுக்கடுத்து தான் ஒரு விஷயத்த சொன்னாங்க. நான் டிஎஸ்பி நந்தினி மேடமுக்கே ஃபோன் பண்ணி சொன்னேன், அவங்களே எதுவுமே கோவப்படாமல் பேசிகிட்டு இருந்தாங்க, நீ என்ன இவ்வளோ கோவப்படுறீங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா கேட்கும்போது ஆவுடையப்பன் இன்னும் ரொம்ப கோவப்பட்டார். என்ன தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கோயில் அர்ச்சகருக்கும் இப்போ இந்த கோயில் இந்த சீரியலில் வர கோயில் அர்ச்சகருக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி தான் சொன்னோம் பெரியய்யா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா வந்து டிஎஸ்பி நந்தினி மேடம் கிட்ட சொன்னதை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நம்மளோட ஆவுடையப்பனுக்கு ரொம்பவும் ஷாக் ஆகிட்டு அவ்வளோதான் போச்சு, நம்மளை மொத்தமாக சோழியும் முடிச்சிட்டான்னு நினச்சிட்டு சொல்லியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்மளோட துர்கா சீரியலும் கௌரி சீரியலில் என்ன நடக்குதுன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.